Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான விடையை நீங்கள் கண்டுபிடிச்சு அனுப்பணும். அதுதான் இன்றைக்கான இந்த வீடியோ. புதிர்கட்டங்கள் மொத்தம் 4 கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் முதல் எழுத்து வந்து ச அப்படிங்கிற எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 3 எழுத்துக்களையும் கண்டுபிடிச்சு நீங்கள் அந்த 4 எழுத்து சொல்ல விடையாக அமையக்கூடிய அந்த 4 எழுத்து சொல்ல நீங்கள் சொல்லணும். அதுதான் இன்றைக்கான புதிர்கட்டங்கள். இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு, நம்ம மாவு இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அதில் இருக்கக்கூடிய வேஸ்டெல்லாம் நம்ம எடுக்கணும் அப்படின்னா இதை வச்சு நம்ம அதை எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையானது. எங்கே கண்டுபிடிச்சி விடையை அனுப்புங்க பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.